Salem மறைமாவட்ட முதன்மை குரு பேரருள் திரு மைக்கேல் ராஜ் செல்வம் அவர்களே, Salem மறை மாவட்டத்தின் பொருளாளர் தந்தை முனைவர் அருள்பணி ஜேக்கப் அவர்களே, இந்த பள்ளியின் தாளாளர் தந்தை அருள்பணி ததேயுஸ் அவர்களே, இந்த பள்ளியின் முதன்மை ஆசிரியர் தந்தை சாலமன் அவர்களே, மிக முக்கியமாக இங்கே வந்திருக்கின்ற எங்கள் திருச்செங்கோடு நகர்மன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு அவர்களே, எங்கள் பள்ளிக்கூடங்களை பொறுப்பேற்று வழிநடத்துகின்ற பேரருள் திரு கிரகரி ராஜன் அடிகளார் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களே, அன்பார்ந்த ஆசிரிய பெருமக்களே, மாணவ செல்வங்களே, இன்றைக்கு திருச்செங்கோடு கலை விழா போன்று இங்கே ஒரு பெரிய விழா நடக்கின்றது. உங்கள் எல்லாரையும் கண்டு களிப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையில் புனித அந்தோணியார் மேல்நிலை பள்ளி இந்த திருச்செங்கோடு பகுதியில் மகத்தான பணியை புரிந்து வருகிறது. சாதாரண மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கை நட்சத்திரமாக அது திகழ்கின்றது. முதன் முதலாக இந்த பள்ளியின் நலனில் அக்கறை கொண்டிருக்கின்ற இந்த ஊர் பெரியவர்களுக்கு, இதை வழிநடத்துகின்ற தந்தை சாலமன் அவர்களுக்கு, அவருக்கு துணை செய்கின்ற தந்தை மெஸ்ஸி அவர்களுக்கு, இங்கே பணிபுரிகின்ற திறமை மிக்க ஆசிரிய பெருமக்களுக்கு எல்லாருக்கும் நான் முதலில் நன்றி கூறி பாராட்டுகின்றேன். அத்தோடு இணைந்து இன்றைக்கு இங்கே படிக்கின்ற குழந்தைகளின் பெற்றோர்கள் இந்த விழாவிலே பங்கேற்கிறீர்கள். உங்கள் பிரசன்னம் உண்மையாகவே எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த பள்ளிக்கூடத்தை நம்பி நீங்கள் உங்கள் பிள்ளைகளை அனுப்பியிருக்கிறீர்கள். இப்போது கூட எத்தனையோ பெற்றோர்கள் ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்வது போல தங்களுடைய பிள்ளைகள் பரிசு வாங்குவதை கண்டு, சான்றோர் என்று போற்றப்படுவதை கண்டு உண்மையாகவே மகிழ்ச்சி அடைந்திருப்பீர்கள்.
இந்த பிள்ளைகள் மட்டுமல்ல, இன்னும் பல பிள்ளைகள் பரிசு வாங்க வேண்டும், அவர்களுடைய பெற்றோர் மகிழ வேண்டும். பரிசு வாங்கினாலும் வாங்காவிட்டாலும் வாழ்க்கையை நல்ல விதமாக அமைத்து தங்கள் குடும்பத்துக்கு மகிழ்ச்சி அளிக்க வேண்டும் என்று நான் ஆசிக்கின்றேன். நிச்சயமாக அது நடக்கும். எல்லா பிள்ளைகளுக்கும் நம்பிக்கை அளிக்கின்ற ஒரு பள்ளி புனித அந்தோணியார் மேல்நிலை பள்ளி திருச்செங்கோடு என்பதில் சந்தேகம் இல்லை. பிரியமானவர்களே, பிள்ளைகள் இப்போது பல்வேறு கலை நிகழ்ச்சிகளால் நம்மை மகிழ்விக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அவர்களை பார்க்கும்போது என்ன நினைக்க வேண்டும்? அவர்களை பார்த்து நாம் எல்லாரும் வியக்க வேண்டும். இயேசுசாமி பன்னிரண்டு வயதில் காணாமற் போய்விட்டார். தேவாலயத்தில் இருந்தார். அவருடைய பெற்றோர் வந்து பார்த்தபோது அவர்களுடைய மகன் கேள்வி கேட்பதையும் பதில் சொல்வதையும் கண்டு அவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்களாம். அதே போலத்தான் அன்பார்ந்த பெற்றோர்களே, அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களே, இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு திறமைகள் நிறைய இருக்கின்றன. அவர்களை பாராட்டுங்கள், தட்டி கொடுங்கள், அவர்களை அடையாளம் காணுங்கள். நிச்சயமாக அவர்கள் ஒரு நாளைக்கு இந்த சமூகத்தில் மிக பெரிய இடத்துல இருப்பார்கள் என்பது நிச்சயம். அது நம்ம எல்லாருடைய கடமை. உயிரே கடவுள் கொடுத்த கொடை. அந்த உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்வது எல்லாருக்கும் பிடிக்கிறது, ஆச்சரியப்பட வைக்கிறது. நேற்று நடக்காத குழந்தை இன்று நடக்கிறது. நேற்று பேசாத குழந்தை இன்று பேச ஆரம்பிக்கிறது. நேற்று கேள்வி கேட்காத குழந்தை இன்றைக்கு கேள்வி கேட்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்கள் வளர்கிறார்கள். இந்த வளர்ச்சியை கண்டு நாம் எல்லாரும் ஆச்சரியப்பட வேண்டும். இயற்கையும் சரி, உலகம் முழுவதும் சரி, முக்கியமாக குழந்தைகளும் சரி, எல்லாரும் வளர்கிறார்கள். அந்த வளர்ச்சியிலே ஆனந்தம் கொள்ளுங்கள், அவர்களை பாராட்டுங்கள். மேன்மேலும் இன்னும் அதிகமாக சமூகத்திலே பங்கேற்க அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் சொல்ல வந்த இரண்டாவது செய்தி, இங்கே இருக்கிற நாம் எல்லாரும் உண்மையாகவே மென்மையான உள்ளத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். சாஃப்ட், ஜென்டல், பொலைட் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள்.
பல நேரங்களிலே திரைப்படங்கள் நமக்கு வன்முறை கலாச்சாரத்தை அதிகமாக கற்றுக் கொடுக்கின்றன. ஒரு அடி அடித்தா பத்து அடி திருப்பி அடித்தா அவன் பெரிய மனுஷன் என்று நமக்கு காண்பிக்கின்றன. நம்முடைய பிள்ளைகள் மென்மையாக வேண்டும், இதயம் வளர வேண்டும், மென்மையாக வேண்டும். அதற்கு பெற்றோரை அவர்கள் உற்று பார்க்கிறார்கள். ஆசிரியர்கள் கற்றுக் கொடுப்பதை மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கை முறையை அவர்கள் உற்று பார்க்கிறார்கள். எப்படி மென்மையாக கனிவாக அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள், பொறுமையாக இருக்கிறார்களா, இதையெல்லாம் பார்க்கிறார்கள். இன்றைக்கு சமூகம் மென்மையான மனிதர்களால் இன்னும் அதிகமாக வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உண்மையாகவே அதுதான் நிரந்தரமானது, மறக்க முடியாத பாடத்தை நிலைநிறுத்துவது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்முடைய பிள்ளைகளும் சரி நாமும் சரி பகிர்ந்து கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். People who care and share. அக்கறை கொள்கிறவர்கள், பகிர்ந்து கொள்கிறவர்கள். ஒரு குழந்தை இருக்கிறது என்றால் ஒரு ரெண்டு கேக் இருக்குது, இது ஒன்று எனக்கு போதும், தம்பிக்கு இன்னொன்று என்று நினைக்க வேண்டும். நம்முடைய அன்பான தந்தை சாலமன் பல பேர் பகிர்ந்து கொள்ள ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அவர் மிக ஆர்வமாக சேரா கிளப் என்ற ஒரு சங்கத்தை நடத்தி வருகின்றார். அங்கே எத்தனையோ மனிதர்களை அடையாளம் கண்டு அவர்கள் ஜெபிக்கவும் அவர்கள் பகிர்ந்து கொண்டு பின் நாட்களில் அருள்பணியாளர்களாக உருவாக உருவாக இருப்பவர்களுக்கு உதவி செய்பவர்களாக அவர் செய்கின்றார். அது மட்டுமல்ல, இந்த பள்ளியினுடைய வளர்ச்சிக்காக பலர் பங்கேற்க செய்கின்றார். Salem மாநகரில் இருக்கின்ற வசதியான நிறுவனங்கள், பள்ளிகள், நீங்களும் இந்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய முடியும் என்பதிலே அக்கறை காண்கின்றார். அன்னை தெரேசா ஒரு முறை போய் ஒரு பணக்காரனிடம் பிச்சை கேட்டாராம். சாக போகின்ற ஒரு நோயாளிக்கு ஏதாவது கொஞ்சம் மருந்தும் உணவும் கொடுப்பதற்காக. உடனே அவன் உதாசீனமாக அவருடைய கையில எச்சி துப்பினான்.
அன்னை தெரேசா கையில் எச்சி துப்புனான். உதவியா கேட்குற உதவி உனக்கு ஒன்றும் கிடையாது. உடனே அந்த அம்மா சொன்னாங்களாம், இது எனக்கு என் பிள்ளைங்களுக்கு என்னுடைய ஏழைகளுக்கு ஏதாவது நல்லதா கொடு என்று கேட்டார்களாம் பாருங்க. அதே போலத்தான் அந்த தாயை கூட ஒரு ஏழை குடும்பத்துக்கு ஒரு பத்து கிலோ அரிசி தன்னிடம் இருந்ததை கொண்டு போய் கொடுத்தார்களாம். உடனே அந்த அம்மா உடனே அதை ரெண்டா பிரித்து அஞ்சு கிலோ அரிசியை எடுத்துக்கிட்டு நாலாவது வீட்டுக்கு போச்சான், இன்னொரு வீட்டுக்கு. இவங்க கொடுத்த வீடு ஒரு இந்து குடும்பம், அந்த அம்மா கொண்டு போய் கொடுத்த குடும்பம் ஒரு முஸ்லீம் குடும்பம். எங்கம்மா எங்கே போயிட்டு வர? நான் பத்து நாளாக நீங்கள் சரியாக சாப்பிடல அப்படின்னு சொல்லி நான் இந்த அரிசியை கொடுத்தனே, நீங்கள் எங்கே போனீங்க? இல்லைம்மா, அவங்க வீட்லேயும் அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களும் பத்து நாளாக சரியாக சாப்பிடல என்று சொன்னார்களாம் பாருங்க. மற்றவர்களை பற்றிய நினைவு, பகிர்ந்து கொள்ளுதல். ஆசிரியர்கள் அவர்கள் நிலையிலும் சரி, வகுப்பை பகிர்ந்து கொள்ளுதல், பள்ளியினுடைய சுமைகளை பகிர்ந்து கொள்ளுதல், வேலையை பகிர்ந்து கொள்ளுதல். இன்றைக்கு இந்த விழாவுக்கு பல்வேறு ஆசிரியர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். எல்லாரும் பகிர்ந்து கொள்ளுகிறார்கள். எல்லா சுமையையும் ஒரே ஆள் மேல் போடக்கூடாது. எதிர்காலத்தில் குடும்ப வாழ்விலே இருக்கின்ற இந்த பிள்ளைகளும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எல்லா வேலையையும் மனைவிதான் செய்ய வேண்டும், எல்லா வேலையையும் கணவர் தான் செய்ய வேண்டும், எல்லா வேலையும் தாத்தா பாட்டி தான் செய்ய வேண்டும். இல்லை, சேர்ந்து உழைப்பது, வேலையிலே பங்கு பெறுவது, தன்னிடம் இருக்கின்ற நல்ல திறமைகளை பகிர்ந்து கொள்வது, தன்னுடைய பொருட்களை பகிர்ந்து கொள்வது, இப்படி பகிர்ந்து கொள்கின்ற இரக்க உணர்வோடு சமூகம் வளர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நுழைந்து விட்டோம். மென்மையாக இருப்போம், யாரையும் காயப்படுத்தாமல் இருப்போம், கனிவோடு நடந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம், சமூகத்தை இன்னும் மகிழ்ச்சியாக்குவோம், மற்றவர்களின் சுமைகளை தணிப்போம். இவ்வாறு சமூகத்தில் மகிழ்ச்சியை உண்டு பண்ணுவோம். புனித அந்தோணியார் மேல்நிலை பள்ளி மேன்மேலும் வளர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இது நாள் வரை கண்டுள்ள வளர்ச்சிக்காக தலைமை ஆசிரியரையும் ஆசிரியர் பெருமக்களையும் வாழ்த்துகிறேன். பல்வேறு திறமைகளை அடையாளம் கண்டு கொண்ட வெளிக்காட்டுகின்ற இந்த மாணவ மாணவிகளை இதே மாற பாராட்டுகின்றேன். இந்த விழாவுக்கு வந்திருக்கின்ற இத்தனை மாண்புமிக்க விருந்தினர்களையும், முக்கியமாக நம்முடைய நகர்மன்ற தலைவர் அவர்களையும் பாராட்டி முடிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.